சரி, இது ஒன்று. ஆஹ் அதுக்கு பின்னாடி இந்த ஆடு மாடு ஒட்டகத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய சில விஷ- விஷயங்கள் இருக்குது. ஆறு விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிராணியை நம்ம என்ன செய்யக்கூடாது, தேர்ந்தெடுக்க கூடாது. குறைபாடுகள் அது என்னென்னன்னா, குருடாக இருக்கக்கூடாது. கண்ணு ரொம்ப கொஞ்சம் ஒரு இது இ- இ- இருந்தா பரவாயில்ல, ரொம்பையும் பாதிக்கும் மேல நம்ம அந்த கண்கள் வந்து சரியில்லாம இருந்துச்சு, குறைபாடோடு குருடாக இருந்துச்சு அப்படின்னா அது நம்ம சேர்க்கக்கூடாது. ரெண்டாவது, நொண்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒச்சமா இருக்குது, சும்மா சாய்ச்சி சாய்ச்சி நடக்குது. இன்னொன்னு என்னன்னா, வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு, நல்லா பாதுகாக்கணும். ஒரு ஒரு யதார்த்தத்தை நான் சொல்றேன். ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்ப இது கூடுமா அப்படின்னா அது கூடும். நம்ம வாங்கும் பொழுது பார்க்கணும். வாங்கும் பொழுதுதான் அந்த குறைபாடுகளை நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், கவனிச்சுக்கிறலாம். ரெண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, நோய்வாய்ப்பட்டு ரொம்ப ஆஹ் ஒரு ஒரு மாதிரியா இருக்குது, ரொம்ப நோஞ்சானா இருக்குது, அப்படிப்பட்ட பிராணிகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, தேர்ந்தெடுக்க கூடாது, வாங்கக்கூடாது. நான்காவது, ரொம்ப மெலிஞ்சு இது என்ன வெறும் எலும்பு தான் இருக்குது, இதை நம்ம குர்பானி கொடுத்தோம்னா ஒண்ணுமே ஆஹ் க- இது ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய ஆடுகளையும் மாடுகளையும் நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது. ஐந்தாவது, கால் துண்டிச்சு இருக்கக்கூடிய ஆடுகள். அஹ் ஒ- ஒச்சமா இருக்கக்கூடியது ஒன்று இருக்குது, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல ஏதோ ஒரு இதுலயோ கால் துண்டிச்சு இரு- துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த குர்பானிக்கு அந்த ஒட்ட அந்த ஒ- ஆடுகளை நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது. ஆறாவது, கொம்புகள் உடைந்த ஆஹ் கொம்புகளோ காதுகளோ அருந்த ஆடுகளை நாம் தேர்ந்தெடுக்க கூடாது. அதுலயும் பாதிக்கு மேல ரொம்ப முன் அஹ் மு- அந்த மாதிரி ரொம்ப முனியில கொம்பு உடைஞ்சிருக்குன்னா அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. கொம்புலயே பாதி தான் இருக்குது, பாதி இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, தேர்ந்தெடுக்க. ஆக மொத்தம் நம்மளுடைய குர்பானி பிராணியை